வியக்க வைக்கும் திருமயம் கோட்டை. பீரங்கி, அகழிகள், குகை கோயில், எண்கோணக்குளம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலமாக திகழும் திருமயம் கோட்டை. சிறு நகரம் பழமையும் போற்றுதலுக்கு உரிய வரலாற்றையும் கொண்டதாக இருக்கிறது. முத்தரையர்கள் கிபி 8 மற்றும் 9 நூற்றாண்டுகளில் திருமயம் உள்ளடக்கிய பகுதிகளை அரசாண்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த திருமயம் பகுதியானது பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர அரசர்கள் மற்றும் பராக்கிரம பாண்டிய விஜயாலய தேவர், சுந்தரபாண்டிய விஜயாலய தேவர் போன்ற பாண்டிய குறுநில மன்னர்கள் என பலராலும் ஆளப்பட்டுள்ளது. 16, 17 நூற்றாண்டுகளில் ராமநாதபுரம் சேதுபதிகள் திருமயம் உள்ளடக்கிய பகுதிகளை தங்கள் ஆளுகைக்குள் கொண்டு வந்தனர். அடுத்து புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர்களாலும் ஆளப்பட்டுள்ளது இவ்வூர். கிழவன் சேதுபதியின் காலத்தில் இவ்வூர் சேதுபதி நாட்டின் வட எல்லையாக திகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. பழங்காலத்தில் மன்னர்கள் மக்களை எதிரி நாட்டு மன்னர்களிடமிருந்து காக்கவும் மன்னர்கள் குடும்பம் வசித்து வரவும் மிகப்பெரிய கோட்டையை அமைப்பது வழக்கம். அந்த வகையில் விஜய ரகுநாத சேதுபதி தேவா என்ற ராமநாதபுரம் மன்னர் 1687 ஆண்டு திருமயம் கோட்டையை நிர்மாணித்தார். இதன் முக்கிய நுழைவுவாயில் தற்போதுள்ள கோட்டையிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தெற்கே அமைந்துள்ளது. இந்த கோட்டையின் அடிவாரத்தில் சிவபெருமான் மற்றும் விஷ்ணு ஆகிய கடவுளாகளுக்கு தனித்தனியே அருகருகில் கோவில்கள் அமையப்பெற்றுள்ளன. குன்றின் மேல் இயற்கை அரண்களுடனும் கலை நேர்த்தியுடனும் அமைந்துள்ள திருமயம் மலைக்கோட்டையின் உள்கோட்டையைச் சுற்றி உயரமான மதிற்சுவர்கள் கட்டப்பட்டுள்ளன. இன்றும் இந்த சுற்றுமதில்கள் உறுதியாக திகழ்கின்றன. இந்த மலைக்கோட்டையின் உச்சியில் பீரங்கி மேடையில் கிழக்கு நோக்கி பீரங்கி ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கோட்டையின் தெற்கு நுழைவாயில் அருகே 2 பீரங்கிகள் உள்ளன. உள்கோட்டைக்கு ஊரின் மேற்கு பகுதியிலிருந்து நுழைவாயில்கள் உள்ளன. அதனை தொல்லியல் துறை பாதுகாத்து வருகிறது. இந்த கோட்டையிலிருந்து சேகரிக்கப்பட்ட உடை வாள்கள், பீரங்கி குண்டுகள், பீரங்கிகள், பூட்டுகள், போர் உடைகள் மற்றும் பல அரிய பல பொருட்கள் புதுக்கோட்டை மாவட்ட அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. 1799 நடந்த முதல் பாளையக்கார போருக்குப் பிறகு கட்டபொம்மனும் அவரின் தம்பி ஊமத்துரையும் இக்கோட்டையில் வந்து தங்கி ஒளிந்து கொண்டிருந்தனர் என்பதும், பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பிய ஊமத்துரை மருது சகோதரர்களின் உதவியுடன் இங்கு மறைந்து வாழ்ந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து வந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. திருமயம் கோட்டையில் பீரங்கிகள், பீரங்கிக் குண்டுகள், சங்கிலிப் போருடைகள், உடைவாள்கள், பூட்டுகள் ஆகியன கண்டெடுக்கப்பட்டுள்ளன.